அடுத்ததாக வீரத்தமிழர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்களை சிறப்புரையாற்ற மேடைக்கு அழைக்கிறேன். அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுக்கு அண்ணா வாங்கண்ணா. அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுக்கு களப்போராளிகள் புத்தகம் அளித்து பெருமைப்படுத்துவார்கள் என்பதையும் சிறப்புடன் கூறிக்கொள்கிறேன். சவுந்தரராஜன் கோபிநாத் மேல வாங்க. அண்ணனுக்கு தமிழ் கோயில்கள் தமிழர் பண்பாடு என்ற புத்தகத்தை களப்போராளிகள் பரிசளிக்கின்றனர்.
நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாரமங்கலம் இடத்தில் சிறப்பான ஒரு ஏற்பாட்டினை செய்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அன்பு தங்கை கனிமொழி அவர்களுக்கு வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்ற விதமாக கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள். உண்மையில் இந்த நிலத்தில் குறிப்பாக நாமக்கல் என்று சொன்னாலே, நாமக்கல் என்று சொன்ன பிறகு உலக அரங்கில் ஞாபகத்துக்கு வருவது திருச்செங்கோடு, திருச்செங்கோடினுடைய அர்த்தநாதீஸ்வரருடைய ஆலயம். அர்த்தநாதீஸ்வரருடைய ஆலயம் எதற்காக உலக பிரசித்தி பெற்றது என்றால், உலகத்தினுடைய இயங்கியலை தன்னுடைய வடிவத்தில் வெளிப்படுத்துகின்ற சிவபெருமான் தன்னுடைய உடலில் பாதியை ஆணுக்கு நிகரான சமமான பாதியை பெண்ணாக படைத்து ஆணும் பெண்ணுமாகிய அர்த்தநாதீஸ்வரராக காட்சியளிக்கின்ற அந்த படைப்பியல் தத்துவத்தை வெளிப்படுத்துகின்ற அந்த கோயில் அதுதான். ஆனால் அரசியல் உலகத்தில் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே ஒரு அரசியல்வாதி, ஒரு புரட்சியாளன் களத்தில் நிற்கின்ற களப்பலிகளுக்கு, களப்புலிகளுக்கு ஆணுக்கு நிகராக, ஆணுக்கு சமமாக எண்ணிக்கையில் பெண்களை நிறுத்தி, அதுவும் இந்த நாமக்கல்லில் பெண் வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்றால், அர்த்தநாதீஸ்வரரை நீங்கள் எப்படி வணங்குகிறீங்களோ அதே போல ஒரு மதிப்பும் மரியாதையும் நாம் தமிழர் கட்சி மேல நீங்க வைக்கணும். எதற்காக அதை நாம் செய்ய வேண்டும்? அர்த்தநாதீஸ்வரர் என்ன செய்தார் என்றெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது சிவன் இந்த உலகத்தை காத்து கொண்டிருக்கிறார். எனக்கு இப்ப இந்த புத்தகத்தை கொடுத்த உடனே தான் இதை பத்தி சொல்லணும்னு எனக்கு ஞாபகம் வருது.
உண்மையிலேயே தமிழர் நிலத்தில் இதுவரை பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வாக்கை 1.1% தாண்ட விடாமல் இருப்பதற்கு இந்த மண்ணில் இருக்கின்ற எந்த கட்சியும் இல்லை, எந்த அமைப்பும் இல்லை. ஒரே ஒரு கட்சி தான் அதற்கு காரணம். அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சி. அதற்கு காரணமான ஒரு அமைப்பு நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற வீரத்தமிழர் முன்னணி. வீரத்தமிழர் முன்னணி மட்டும் இல்லை என்றால் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு கதையை கட்டுவிட்டு அப்படியே படைப்பியல் தத்துவத்தை பல்வேறு கதைகளாக கொண்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் சிவன் எங்கள் தத்துவ கடவுள், முருகன் எங்கள் வரலாற்று கடவுள் என்று தத்துவத்தோடு வரலாற்று புரிதலோடு இந்த மண்ணில் விதைத்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். அது உண்மையா? அதனால ஒரு பெரிய பலன் இருக்குதா, பிரதிபலன் இருக்குதா அப்படின்னு எல்லாம் நீங்க கேட்கலாம். முருகனை வந்து சீமான் கும்பிட்டாருன்னா அரசியல் கட்சியில் என்ன மாற்றம் வந்துருன்னு. முருகன் என்கின்ற தமிழர் இறையோனை சீமான் என்கின்ற ஒரு மனிதன், ஒரு அரசியல்வாதி எங்களுடைய முப்பாட்டன் என்று வேலை தூக்கி வேல் பயணம் நடத்திய பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி வேல் பயணம் தொடங்குனுச்சு. பாரதிய ஜனதா கட்சி வேல் பயணம் தொடங்குனுச்சு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை அவர்கள் முருகனை வழிபடுகிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையாக இருக்கின்ற அமித்ஷாவோ மோடியோ இங்க வந்து ராமேஸ்வரம் போவாங்க. ஆனால் சிவன் கோயிலுக்கோ முருகன் கோயிலுக்கோ அமித்ஷாவோ மோடியோ யாரும் வந்ததில்லை. இதன் மூலமாக அவர்கள் சொல்வது என்ன? முருகனும் நாங்களும் வெவ்வேறு ஆளுக்க அப்படின்னு சொல்ல வராங்க. அப்படி என்றால் நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது, முருகனின் பிள்ளையாகிய இருக்கின்ற நாமும் KP Ramalingam நிற்கின்ற கட்சும் வெவ்வேற, ஒண்ணு இல்லை. தயவு செய்து தாமரையை தீண்டவே தீண்டாதீங்க. குளத்தில் ஒரு தாமரை வளர்ந்தால் அந்த குளத்தில் இருக்கின்ற பல்லுயிர் பெருக்க நின்று போயிடும், அந்த குளம் செத்து போயிடும். ஒரு படர்தாமரை வளர்ந்த ஒரு குளத்துல மீனோ அல்லது பலன் தரக்கூடிய எதுவுமே வளராது. மிஞ்சி கூட ஒரு சில உயிர்கள் வளராம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற ஒரு கொடிய கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த எந்த மாநிலமும் உருப்பட்டதா சரித்திரமே இல்லை. ஏதாவது ஒரு பதிவேடு எடுத்து காமிங்க. குஜராத்தில் மாடல் இருக்கு, ஏதாச்சும் எடுத்து காமிங்க. பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. இந்த மண்ணில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து நிற்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்தது எதனால்? எதனால் வந்தது? கட்டுத்தொகை கூட வாங்க வக்கற்ற ஒரு கட்சி இந்த மண்ணில் நிற்கலாம் என்ற முடிவுக்கு வந்தது நாம பக்கத்துல வச்சிருக்கிற அரசியல் பிள்ளைகள். ஐயா மருத்துவர் ராமதாஸ் மட்டும் உப்புக்கு சப்பானியே இந்த கட்சியை தூக்கி சுமக்கணுன்ற முடிவுக்கு வராட்டினா இந்த நிகழ்ச்சி நடந்தே இருக்காது. பாரதிய ஜனதா கட்சி தனித்து நின்றுக்கவே நின்றுக்காது. இப்ப என்ன நடக்குது? மகாபாரதத்துல ஒரு கதை உண்டுங்க.
வாலிக்கு நின்று நேர் நின்று யார் போர் புரிஞ்சாலும் தன்னுடைய பலத்தில் பாதியை வந்து வாலிக்கு கொடுக்கணும். அதனாலதான் பெரியவங்க பரமாத்மாவா நினைக்கின்ற ராமபிரானே வாலிக்கு நேரா நின்று போர் புரியல, முதுகு பக்கம் நின்று அம்பை எரிஞ்சான். இங்க என்னன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் கூட்டணி வச்சதுனால என்ன நடந்துருச்சுன்னா தன்னுடைய பலத்தின் மொத்தத்தையும் இழந்து இன்னைக்கு போற இடத்துல எல்லாம் ஐயா ராமதாஸ் அவர்கள் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் அழுது பொழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்கிறார். எதற்கு உங்களுக்கு நிலைமை? இதே தருமபுரியில திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வாக்கு கேட்கும் பொழுது ஒரு தாலாட்டு பாடுறாரு. தாலாட்டு பாடி முடிஞ்ச பிறகு என்ன பண்றாருன்னா, தயவு செய்து 1000த்திற்கும் 500க்கும் உங்களுடைய வாக்குகளை, உங்களுடைய மதிப்புமிகு வாக்குகளை விற்று விடாதீர்கள் என்று யாருக்கு சொல்றாரு? பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மற்ற வாக்காளர்களுக்கு சொல்றாரு. அங்கிருந்து கூட்டத்திலிருந்து ஒரு பாட்டாளி மக்கள் சொல்ல கொஞ்சம் ரோசம் உள்ள ஒரு கட்சிக்காரன் கேட்டான், சரிங்கய்யா, நாங்க 100க்கு 200க்கு 500க்கு எங்களுடைய வாக்குகளை நாங்கள் விற்கவில்லை, ஆனால் நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு இந்த கட்சியை நீங்கள் பாரதிய ஜனதா கிட்ட வித்தீங்க? பாரதிய ஜனதா கட்சி கிட்ட எத்தனை ரூபாய்க்கு வித்தீங்க? நான் சொல்றேங்க, வட மாநிலத்தில் நீங்க வலிமையான வாக்கு சதவீதம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, வச்சிருக்கீங்களா இல்லையா வச்சுக்கோங்க. அது மாதிரி ஏதாச்சும் பலம் இருக்குதா பாரதிய ஜனதா கட்சிக்கு? பாரதிய ஜனதா கட்சிக்கு அது மாதிரி பலம் இருந்து நாங்க ரெண்டு பேரும் பலமா கை கோர்த்தோம், நாங்க ஒரு தொகுதின்னா அதனுடைய பலம் இருக்கு, சரி ரைட்டு போ, தேர்தல் அரசியல் கணக்குல இதுவும் ஒண்ணுன்னு. கட்டுத்தொகை வாங்க இயலாத ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அப்பனும் மகனும் தெரு தெருவா வந்து புலம்புறீங்களே, உங்களை நம்ம என்ன சொல்றது அப்படிங்கிறது. இது ஒரு பக்கம். நீங்க பாரதிய ஜனதா கட்சியை பத்தி இப்படிதான் நீங்க நினைக்கணும். கட்டுத்தொகை கூட வாங்கக்கூடாது. நீங்க சொத்து பட்டியல நாமக்கல்ல நிற்கின்ற 4 வேட்பாளர்கள்ல ஒரு தமிழ்மணி நினைக்கிறேன், தமிழ்மணிக்கு 100 கோடி சொத்து இருக்கு. அபிடவிட்டிலே கொடுத்துருக்காங்க 100 கோடின்னு. அபிடவிட்டிலே ஒரு மனுஷன் 100 கோடி சொத்து கொடுத்திருந்தா தனியா அவருக்கு எத்தனை கோடி சொத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து அதிமுக, அவருக்கும் 100 கோடிக்கு குறைவு இல்லாம இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இவரு நம்ம KP Ramalingam, அவருக்கும் 100 கோடி சொத்து இருக்கு. இந்த 100 கோடி சொத்தை வைத்து உங்களை அணுகுவார்கள். ஆனால் அவர்கள் செய்கின்ற முதலீடு எல்லாம் உங்கள் வாக்கை வைத்து அடுத்த தலைமுறைக்கு 100 கோடியை 200.